ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கம். அடியே ஓம்முருகா ஜோதிடாலயா, Palaniappan, ஆண்டியாம்பட்டி. இப்போ நாம் எங்கே வந்திருக்கு பார்த்தீங்கன்னா, பவானி சங்கமேஸ்வரர் ஆலயம் வந்திருக்கோம். கோயில் பாருங்க, இதை நம்ம பிரிட்ஜி மால் நின்றுட்டு இருக்கோம். இது வந்து 3 நதி கூடுற இடம். அதாவது காவேரி, பவானி அண்டு சரபங்கா, இந்த 3 நதியும் கூடுற இடம் தான் இந்த இடம். இது வந்து கூடுதுறை பவானின்னு சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, அதாவது திரிவேணி சங்கமம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த இடத்த. இந்த திரிவேணி சங்கமத்தில் என்ன சார் சிறப்பு அப்படின்னா, நம்ம முன்னோர்களுக்கு வந்து திதி கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான இடமா இந்த இடம் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா இந்த கூடுதுறை பவானி தான் ரொம்ப சிறப்பான இடமா இருக்குது. இந்த இடத்துல என்ன சார் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரியவங்களுக்கு நம்ம வீட்டில் ரத்த சம்மந்தப்பட்ட உறவுகள் அவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த திதி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் சார் திதி கொடுக்கணும்? திதி கொடுக்கறதுக்கும் கொடுக்காம இருக்கிறது என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமாவாசை தினத்தன்னைக்கு சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் ஒரே இடத்துல கம்பரசர் ஆகி சந்திரன் வந்து மறைக்கப்படுகிறார்கள். அப்போ வந்து இந்த சந்திரன் இல்லாத இந்த ஒரு அமாவாசை தினத்தில் மட்டும் நம்ம ரத்த சம்பந்தப்பட்ட ஒரு உறவுகளெல்லாம் இறந்துருவாங்க இல்லையா, அவங்க வந்து மேல் லோகத்துலேருந்து நீங்கள் பூலோகம் போய் உங்களுடைய வம்சாவளிகளை பார்த்துட்டு வர்றதுக்கு அனுமதி கொடுப்பாங்க நீ ஒரு நாள் மட்டும். அப்போ நம்ம ரத்த சம்மந்தப்பட்ட உறவெல்லாம் இறந்தவங்கெல்லாம் வந்து இங்கே வருவாங்கன்னு வச்சுங்களேன். வந்து பூலோகம் வந்து நம்மளுடைய ஃபேமிலியெல்லாம் எப்படி இருக்குது, நம்மளுடைய வம்சங்கள்லாம் எப்படி வாழுதுன்னு பார்க்கறதுக்கு வருவாங்க. அப்போ பார்க்கறதுக்கு வரும்போது நாம் வந்து அவங்களுக்கு வந்து பசியாக வருவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து பசி ஆற்றணும். பசி ஆற்றணும்னா என்ன பண்ணணும்னா, அதாவது உருண்டை கொடுத்து பச்சரிசி மாவு அண்டு பழம், தேன், இதெல்லாம் எள்ளு இதெல்லாம் கலந்து உருண்டை பிடிச்சி கொடுக்கலாம். அல்லது அது முடியாதவங்க வந்து எள்ளு ப்ளஸ் தண்ணி கையில் வச்சு விடலாம்னு வச்சுங்களேன். விட்டாக்கா அவங்களுடைய பசி ஆறிடுவாங்க. பசி ஆறிட்டு அவங்களுடைய வம்சத்தெல்லாம் பார்த்துட்டு நல்லபடியாக இருங்க அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணிட்டு இது மறுபடியும் மேல் லோகம் போயிடுவாங்க அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அந்த காலத்துலேருந்து நம்ம இந்து மதத்தில் இப்படி ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்போ என்ன சார் ஸ்பெஷல் அப்படின்னா, வருஷத்தில் 12 அமாவாசையும் கொடுக்கலாம். அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது எங்களால் வந்து 12 அமாவாசையும் கொடுக்க முடியாதுங்க அப்படின்னா, முதல்ல வந்து ஆடி அமாவாசை மெயின், அதுக்கடுத்து புரட்டாசி அமாவாசை 2, அடுத்தது இந்த தை அமாவாசை. இந்த 3 அமாவாசைக்கு வந்து அவசியம் வந்து பெரியவங்களுக்கு பெரியவங்களுக்கு வந்து திதி கொடுத்தே ஆகணும். இது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ ஆடி மாதம் அமாவாசையில் திதி கொடுத்தா என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தாயார் வழியில் இருக்க பித்திருக்கள், முன்னோர்கள் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அடைவாங்க, ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அடுத்தது வந்து புரட்டாசி அமாவாசை. புரட்டாசி அமாவாசையில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது புரட்டாசி அமாவாசை வந்து காலபுருஷனுக்கு 6ஆம் இடமா வருது. அப்போ 6ஆம் இடங்கிறது நம்மளுடைய குழந்தைக்கு 5ஆம் இடத்துக்கு 2ஆம் இடமா வருது. அப்போ வந்து அந்த புரட்டாசியில் திதி கொடுக்கும்போது நம்மளுடைய குழந்தைகளோட வளர்ச்சி நல்லா இருக்குது. குழந்தைகள் படிப்பு, குழந்தைகள் வேலைவாய்ப்பு, நம்மளுடைய குழந்தைகள் திருமணம், நம்ம குழந்தைகளுக்கு குழந்தை, அதாவது வம்ச விருத்தி, இதெல்லாம் சிறப்பாக இருக்குது புரட்டாசியில் கொடுக்குறது. அடுத்தது தை மாதம். தை மாதம் வந்து இது காலபுருஷ லக்கணத்துக்கு 10ஆம் இடம், அதான் கர்மஸ்தானம். அப்போ இது 9ஆம் இடங்கிறது தந்தையார் வம்சவழிக்கு 2ஆம் இடமா வருது. அப்போ தந்தையார் 2ஆம் இடமா வரும்போது தந்தையாரோட குடும்பம் ரொம்ப செழிக்கும் வச்சுங்களா. ஆடியில் கொடுத்தா தாயார், புரட்டாசியில் கொடுக்கும்போது தன்னுடைய குழந்தைகள், இதில் தை மாதம் கொடுக்கும்போது நம்முடைய அப்பா தந்தையார் அவங்களுடைய வம்சாவளி சிறப்பாக இருக்கு வச்சுங்களா. இப்போ நம்ம வந்து பழைய கர்மாக்களெல்லாம் தீர்க்கணும் அப்படின்னா ஒரே ஒரு வழி, அதான் என்ன வழின்னு பார்த்தீங்கன்னா, காலபுருஷனுக்கு 10ஆம் இடம் வந்து மகரமாக வருது. அந்த மகரத்துக்கு 9ஆம் இடத்தை இயக்கணும். அந்த 9ஆம் இடம் தான் வந்து கன்னி. அப்போ கன்னியில் வந்து சூரியன் ஒரு மாதம், கன்னியில் சூரியன் வர மாதம் புரட்டாசி மாதம்னு வச்சுங்களேன். அப்போ அந்த கன்னி வீடு என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா காலபுருஷ லக்கணத்துக்கு 6ஆம் இடமா வருது. அப்போ 6ஆம் இடங்கும் போது 6 தான் சார் உணவு. அப்போ புரட்டாசி மாதம் பெரியவங்களுக்கு மற்றவங்களுக்கு உணவு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ அந்த உணவு மூலம் தான் ஒரு கர்மாவை தீர்க்க முடியும் அப்படிங்கிறது வந்து இந்த நம்ம பெரியோர்கள் வந்து ரொம்ப ஒரு ரகசியமாக வச்சுருக்காங்க. அதனால் வந்து புரட்டாசி மாதம் அனைவரும் அமாவாசை அன்னைக்கு பெரியவங்களுக்கு திதி கொடுத்துட்டு மற்ற அனாதை ஆசிரமம் இல்லாதவங்க, ஏழை குழந்தைகள் இவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் உணவு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய கர்மா வந்து சீக்கிரமாக வந்து குறைஞ்சிரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் இருக்குது. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இப்போவும் வந்து காலபுருஷனுக்கு 10ஆம் இடம், 10ஆம் இடத்துல வந்து மகரத்தில் சூரியன் வர மாதம், மகரத்தில் சூரியன் வர மாதம் இந்த தை அமாவாசைன்னு வச்சுங்களேன். இது ரொம்ப சிறப்பு. தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, அவசியம் 3 அமாவாசையும் நம்ம வந்து பெரியவங்களுக்கு திதி கொடுக்கணும். பெரியவங்களுக்கு திதி கொடுத்தாதான் அவங்களுடைய பசி ஆறி நம்மளுடைய ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அப்போ ஆசீர்வாதம் பண்ணும்போது நம்மளுடைய வம்சம் நல்லா இருக்கும் வச்சுங்களேன். நம்ம குழந்தைங்க நல்லா படிப்பு வரும், நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், நல்ல திருமணம் நடக்கும், மறுபடியும் நம்மளுடைய வம்சம் விருத்தி ஆகும். இப்போ இந்த திதி கொடுக்க மறந்தவங்க, திதி கொடுக்காம இருக்கிறவங்க, இவங்களுக்கு தான் சார் இந்த குழந்தை சார்ந்த பிரச்சனை, இந்த சரியான எங்களுக்கு லைஃப் அமையலை அப்படின்னு எல்லாருமே புலம்பிக்கிட்டு இருப்பாங்க. அதனால் வந்து எல்லாருமே உங்களுடைய ரத்த சம்பந்தப்பட்ட உறவுக்கு இறந்து போனவங்களுக்கு அவசியம் திதி கொடுங்க. திதி கொடுத்து உங்கள் வம்சமும் சிறப்பாக இருக்கும். இப்போ இதில் ஒரு டவுட் இருக்குது, எல்லாத்துக்குமே வந்து இருக்கக்கூடிய கேள்விதான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த திதி வந்து ஆண்கள் தான் கொடுக்கணுமா சார், பெண்கள் கொடுக்கக்கூடாதா அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்குது. இப்போ ஆண் வாரிசு இல்லை, அவங்களுக்கு பெண் வாரிசு தான். 3 பேர் பெண்ணு, 2 பேர் பெண்ணு, இவங்க என்ன சார் பண்ணுறது அப்படின்னா அதுக்கு ஒரு வழிமுறைகள் நமக்கு சொல்லியிருக்காங்க பெரியவங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த பெண்கள் வந்து தன்னுடைய அப்பா அம்மாவுக்கு திதி கொடுக்க சொல்லி அந்த திதி தர்ப்பணம் கொடுக்குற ஐயர்கிட்ட அந்த தர்ப்பை எடுத்து கொடுத்தாங்கன்னா, நீங்கள் வந்து எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் என்னுடைய அதிகாரம் கொடுக்குறேன், அவங்களுக்கு நீ திதி கொடுங்க அப்படின்னு அவர் திதி கொடுத்தாக்க அது வந்து அவங்க போய் சேரும். ஒன்று. இன்னொன்று இல்லை அப்படின்னாக்கா இவங்களே வந்து தன்னுடைய கணவன்மார்கிட்ட அந்த தர்ப்பை எடுத்து கொடுத்து எங்களுடைய அப்பா அம்மாவுக்கு நீங்கள் திதி கொடுங்க அப்படின்னு சொல்லி அதிகாரம் கொடுத்தாங்கன்னா அந்த அந்த தர்ப்பணம் வந்து அவங்களுடைய அப்பா அம்மாவுக்கு வந்து நிச்சயம் போய் சேரும். அப்புறம் இல்லை சார் நாங்களே கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தாக்கா நம்ம கேரள மாநிலத்தில் இருக்கிற அதாவது இந்த பசுநாத கோயிலுக்கு பக்கத்தில், அதாவது அந்த பெருமாள் கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு சேத்திரம் இருக்குது. அங்கே பெண்கள் மட்டும், அதான் பரசுராம சேத்திரம்னு சொல்லுவாங்கன்னு வச்சுங்களேன். அங்கே போய் கேட்டாவே சொல்லுவாங்க, பரசுராம சேத்திரம் எங்கே சார் போகணும் அப்படின்னா அந்த பத்மநாப சாமி கோயிலுக்கு பக்கத்துலேயே இருக்குது. அந்த பரசுராம சேத்திரம் போய் பெண்கள் வந்து தன்னுடைய கையால் தன்னுடைய அப்பா அம்மாவுக்கு, நம்மளுடைய வம்சாவளி சார்ந்தவங்களுக்கு வந்து பெண்கள் வந்து அந்த இடத்துல கொடுத்தாக்கா அது ஏற்றுக்கிறதா ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் வந்து எல்லா மக்களும் நீங்கள் இது வரைக்கும் திதி கொடுக்காம இருந்தாலும் சரி, இந்த வீடியோ பார்த்துட்டு இனி வந்து நீங்கள் திதி கொடுக்க ஆரம்பிங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரோட குடும்பத்துலேயும் பெரியவங்களை வந்து திதி கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கும்போது நம்மளுடைய வம்சாவளி, நம்மளுடைய வாழ்க்கையில் தரம் எல்லாமே ஒரு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள், நன்றி, வாழ்க வளமுடன்.